Aanmeega Kalvi channel அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறது வாஸ்துப்படி படுக்கையறை தவிர்க்கப்பட வேண்டிய திசைகள் எது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோங்க. படுக்கையறை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியங்க. அந்த படுக்கையறை அப்படிங்கிறது நம்ம ஒரு நாள் முழுவதும் உழைச்சிட்டு வந்து நம்ம மனதையும் உடலையும் ஓய்வு நிலை பெற செய்யக்கூடிய ஒரு இடம். கணவன் மனைவி மனம் விட்டு பேசக்கூடிய ஒரு இடம். கணவன் மனைவியினுடைய அந்யோன்யத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு இடம். நம்ம வாழ்க்கையில் முக்கியமான முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு இடம். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாங்க. அப்படிப்பட்ட படுக்கை அறை எந்த திசையில் அமைந்தால் அந்த வீட்டுக்கு சிறப்பானதாக இருக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேங்க. இதான் ஃபஸ்ட்டு டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. வாஸ்துப்படி வடகிழக்கு மூலையில் உள்ள மாஸ்டர் படுக்கையறை தவிர்க்கப்படணுங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது உடல் நல பிரச்சனைகள் மற்றும் திருமண மோதல்களை வழிவகுக்கும். அதாவது கணவன் மனைவி வெளியில் நல்லா பேசிகிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்க தூங்க போகிற நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு சண்டை போட்டு போய் தூங்க போவாங்க. அதே மாதிரி அவங்களுடைய படுக்கை அறையில் எப்போதுமே அவங்களுக்குள்ள காரணமே இல்லாமல் சண்டைகள் அப்படிங்கிறது ஏற்பட்டுக்கிட்டே இருக்குங்க. அதே மாதிரி படுக்கை அறை வீட்டின் வடகிழக்கு மூலையில் இருந்தால் அறையின் தென்மேற்கு மூலையில் படுக்கை அறையை வைங்க. தெற்கு நோக்கி தலை வைத்து உறங்குங்க. வாஸ்துப்படி வடக்கில் தலை வச்சு தூங்கவே கூடாதுங்க. அதே மாதிரி வடகிழக்கில் உள்ள படுக்கை அறையாக இருந்துச்சு ஒரு வேளை அப்படின்னா பரிகாரங்களில் ஒன்று, வடகிழக்கு திசையில் வாஸ்து எந்திரத்தை வச்சு வாஸ்து தோஷங்களை சரி செய்ய உங்கள் படுக்கையறை வண்ணத்தை வாஸ்துப்படி மாற்றுங்க. என்ன நிறத்தில் மாற்றலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து நீல கலரு, மஞ்சள் கலரு, இல்லைன்னா பச்சை நிறத்தில் லைட்டாக, ரொம்ப டார்க்காக இல்லாமல் லைட்டாக இருக்கும்படி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி வந்து கிறிஸ்டல் பால்ஸு வீட்டில் இருக்கக்கூடிய ஆற்றலை அதிகரிக்க உதவுதுங்க. அதை படுக்கை அறையில் வைங்க. ஆனால் அதை அடிக்கடி சுத்தம் செய்யுங்க. டஸ்ட்டு படிஞ்ச மாதிரி அப்படியே இருக்கக்கூடாது. அதே மாதிரி நறுமண மெழுகுவர்த்திகள், நறுமண எண்ணெய்கள் கெட்ட ஆற்றலை மாற்ற உதவுதுங்க. தூப குச்சிகள் இல்லைன்னா சந்தனம், சிட்ரஸ் இல்லைன்னா லாவெண்டர் எண்ணெய்களை தேர்ந்தெடுங்க. இது வீட்டில் எதிர்மறை ஆற்றலை சுத்தப்படுத்த உதவுதுங்க. அதே மாதிரி வீட்டில் இருந்து எல்லா எதிர்மறை ஆற்றலையும் உறிஞ்சுவதற்கு ஒரு சின்ன கிண்ணத்தில் நொறுக்கப்படாத கல் உப்பு, அதாவது அதை வந்து இடிக்கக்கூடாது, தூள் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி கல் உப்பு, அதே மாதிரி கற்பூரத்தையும் வைங்க. கிண்ணத்தில் உப்பு அல்லது கற்பூரத்தை தவறாமல் மாற்றிடுங்க. எத்தனை நாளைக்கு ஒரு முறை மாற்றலாம் அப்படின்னா, நீங்கள் வந்து 1 வீக்ஸ் 1 மாற்றலாம். அதே மாதிரி கற்பூரம் வந்து காற்றில் கரையக்கூடிய சக்தி இருக்கிறதுனால அந்த கற்பூரம் வந்து தீந்துடுச்சு அப்படின்னா அந்த கற்பூரத்தையும் உப்பையும் நீங்கள் மாற்றிடுங்க. மாற்றிட்டு இந்த மாற்றும் போதே இந்த உப்பை நம்ம எங்கே கொட்டணும், என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி கண்டிப்பாக எல்லாருக்குமே வந்து இருக்கும் இல்லைங்களா? அப்படி பார்க்கும்போது இந்த உப்பை வந்து நீங்கள் சிங்கு தொட்டியில் கொட்டி தண்ணி ஊற்றி விட்டுருங்க. அது உங்களுக்கு நல்லதுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.